கந்தர் அனுபூதி என்றால் இறை அனுபவம், இறை சாட்சாத்காரம் என்று பொருள்படும். அருணகிரிநாதர் இயற்றிய கந்தர் அனுபூதி ஐம்பத்தி ஒன்று செய்யுள்கள் கொண்டது. இது மந்திர சாஸ்திரம் என்றே போற்றப்படுகிறது. ஒவ்வொரு பாடலும் மிகவும் ஆழ்ந்த தத்துவங்களையும் ஆன்மீக ரகசியங்களையும் கொண்ட மந்திர சக்தி வாய்ந்த பாடல்கள். திருமூலர் அருளிச் செய்த திருமந்திரத்திற்கு இணையானது என்று கருதப்படுகிறது. திருமூலர் கூடு விட்டு கூடு பாய்ந்து இடையின் உடலிலிருந்து திருமந்திரம் இயற்றினார். அருணகிரிநாதரும் கிளியின் உடலில் கூடு விட்டு கூடு பாய்ந்த பின்னே இறைவன் அருளால் வெளிப்பட்டதே கந்தர் அனுபூதி. ஒவ்வொரு பாடலும் தனித்தனி மந்திரம் கொண்டு உள்ளது. பாடலின் உள்ளே சூட்சமமான முறையில் மந்திரங்கள் உள்ளன. மந்திரத்தோடு ஒவ்வொரு பாடலுக்குரிய யந்திரத்தை வரைந்து வழிபடுவது பழங்கால முறையாகும். இந்த யந்திரங்களை மந்திர ஜபத்துடன் வழிபட்டவர்கள் அற்புத அனுபவங்களை பெற்றுள்ளார்கள். ஒவ்வொரு யந்திரமும் பாடலின் குறிப்பிட்ட மந்திர சக்தியை வெளிப்படுத்துமாறு வடிவமைக்கப்படும். இதில் முருகப்பெருமானின் வேல், மயில் மற்றும் அவரின் சின்னங்கள் இடம்பெறும். தடைகள் நீங்க, ஞானம் பெருக, செல்வம் பெருக, கல்வியில் சிறக்க, குழந்தை பேறு கிட்ட என ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு பலன் உண்டு. பெருமானின் பெயர்களான மந்திரங்களால் நிரம்பி சூத்திர வடிவத்தில் மர்மமாக மந்திரங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது இந்த நூல். அற்புதமான மந்திர சாஸ்திரமான கந்தர் அனுபூதியை தினசரி பாராயணம் செய்து வந்தால் வேண்டுவது அனைத்தும், நேர்மையான பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறிவிடும்.